வணக்கம். இசைஞானி இளையராஜா ரொம்ப நுட்பமாக பல பாடல்கள் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த பாட்டை காட்சிப்படுத்துறதில்ல ஒன்றும் புரியாமல் விட்டுருப்பாங்க, இல்லை ஏனோ தானான்னு எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி இசைஞானி இளையராஜா ரொம்ப நுட்பமாக இசையமைச்சு காட்சிப்படுத்துதலில் ரொம்ப சுமாராக பண்ண ஒரு வித்தியாசமான பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அவர் ஜீப்பில் போகிறதுக்கு ஒரு மாதிரி பாட்டு பண்ணியிருப்பார், காரில் போகிறதுக்கு ஒரு மாதிரி பாட்டு பண்ணியிருப்பார், பஸ்ஸில் போகிறதுக்கு ஒரு மாதிரி பாட்டு பண்ணியிருப்பார், மாட்டு வண்டியில் போனால் அதுக்கு ஒரு வகையில் பாட்டு பண்ணியிருப்பார், அதே நேரத்தில் சைக்கிளில் போனால் அப்படி ஒரு நுட்பமான பாட்டு பண்ணியிருப்பார். அதுலேயும் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் அப்படின்னா ஒரு இளைஞன் மலைப்பகுதியில் இயற்கையை ரசிச்சுக்கிட்டு ஜீப்பில் போகிற மாதிரியான பாட்டு. சரி, ஒரு இளம்பெண் சைக்கிளில் மலையை ரசிச்சுக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு வித்தியாசமான பாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பாட்டு என்ன படம் அப்படின்னா பொண்ணு ஊருக்கு புதுசு திரைப்படம். ஆர் செல்வராஜுடைய இயக்கத்தில் இசைஞானி இளையராஜாவோட இசையில் வெளிவந்தது. சரிதா, சுதாகர் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் வரக்கூடிய
சோலைக்குயிலே காலைக்கதிரே.
சோலைக்குயிலே காலைக்கதிரே அப்படிங்கிற இந்த பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாட்டை எழுதினவர் எம்ஜி வல்லபன், இந்த பாட்டை பாடினது எஸ்பி சைலஜா. இந்த எஸ் எம்ஜி வல்லபனுக்கு இதுதான் முதல் பாட்டு, எஸ்பி சைலஜாவுக்கு இதுதான் முதல் பாட்டு. இப்போ இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா, பண்ணைப்புரம் அப்படிங்கிற கிராமம், அதுதான் இசைஞானி இளையராஜாவுடைய கிராமம். அந்த பேரில் தான் அந்த படத்தில் உள்ள கிராமத்துக்கும் பேர் வச்சிருப்பாங்க. அந்த ஊருக்கு வெளியூர்லேருந்து குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம் பண்ணுறதுக்காக அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட சரிதா சைக்கிளில் முதல் முதலாக போவாங்க. அப்படி போகும்போது ஊருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மலைகளை புலர்காலை பொழுதுல ரசிச்சுக்கிட்டு போகிறது மாதிரியான பாட்டு. இப்போ இந்த பாட்டை இசைஞானி இளையராஜா மத்தியமாவதி ராகத்தில் பண்ணியிருப்பார். மத்தியமாவதிக்கு சிறப்பு என்ன அப்படின்னா, ரொம்பவே நெகிழ வைக்கக்கூடிய ராகம், எப்படி வேணாலும் நீங்கள் அழகியலாக வளைச்சிக்கக்கூடிய ஒரு ராகம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராகத்தை அவர் தேர்ந்தெடுத்தது ஒன்று. இந்த பாட்டுக்குள்ள என்னென்ன மாதிரி உணர்வுகளை அவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம யோசிக்கணும்ல. என்னென்ன கொடுத்துருப்பார் அப்படின்னா, ஒரு இந்த பாட்டை நீங்கள் கவனித்து பார்க்கும்போது ஒரு புலர்காலை பொழுது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று அந்த பனிச்சாரல் உங்கள் மேலில் அடிக்கும். இன்னொன்று ஒரு இளந்தேவதை அந்த காட்டுக்குள்ள மலைப்பகுதியில் அவள் வந்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டு போகிறது மாதிரியான ஒரு பாட்டாக இருக்கும். இன்னொன்று சைக்கிளில் போனால் சக்க சக்க சக்கன்னு போட முடியாது, அது மலைப்பகுதியில். அப்போ சைக்கிளில் போனால் அதுக்கு ஒரு நிதானம் தேவை. அந்த நிதானத்தையும் இந்த பாட்டுக்குள்ளே கொடுத்துருப்பாரு. இப்போ இந்த பாட்டை ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கிற வடிவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹம்மிங், ஒரு சைலஜாவுடைய ஹம்மிங்.
இந்த ஹம்மிங்கே நமக்கு எப்படி தோணும் அப்படின்னா, ஒரு சுற்றி ஒரு மலை இருக்கு, சுற்றி நமக்கு மலை மலையிலிருந்து ஒரு பனிச்சாரல் தெளிக்குது அப்படிங்கிறத முதல்ல இந்த ஹம்மிங்கில் கொடுத்துருப்பார். அதுவும் இந்த இசைஞான இளையராஜா வந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து பெண்களுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு சில பாடல்கள் பண்ணியிருப்பார். அதுல இது ரொம்ப நுட்பமான பாட்டு. ஒரு பெண் தான் பாடுறா, ஆனால் முழுக்க முழுக்க இயற்கையை ரசிக்கிறா. அதுக்கு அடுத்து இந்த இசைக்கருவிகள்லாம் குறிச்சு கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரிங்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்த கருவி முழுக்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது அந்த மலைப்பகுதியில் நம்ம அனுபவிக்க வேண்டிய அந்த மொத்த இயற்கையை நமக்கு கொடுத்துரும். அதே மாதிரி பல்லவியில் கொடுத்துருப்பாரு எம்ஜி வல்லவன், சோலைக்குயிலே காலைக்கதிரே அள்ளும் அழகே துள்ளும் ராகமே. அவ்வளவுதான். நீங்கள் இதுக்குள்ளே நீங்கள் வரிகளாக கவனிச்சு பார்த்தீங்கன்னாலும் மொத்தமாக அந்த காட்சிப்படுத்துதலுக்கு ஏற்ற எல்லாத்தையும் அதுக்குள்ள எம்ஜி வல்லவன் கொடுத்துருப்பாரு. இந்த முதல் இடையிசையை கவனிப்பாரு கவனிச்சு பாருங்களேன், அதுக்குள்ள நீங்கள் ஒரு கிட்டார் பீஸ் போட்டிருப்பாரு. அந்த கிட்டார் பீஸே நமக்கு வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருக்குன்னு வச்சுங்களேன். இந்த முதல் சரணத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, வண்ண தென்கழனி காலைக்கு வாழ்த்து பாடுதே, சின்ன பூங்குருவி நாளைக்கும் சேர்த்து வைக்குதே, இசையில் அசைவில் கன்னி தமிழே அப்படின்னு இருப்பார். ஆனால் அதுக்கடுத்த ஒரு இடம் வந்திருப்பார். தானன நானன நானன நானா தானானன நானானன தானானன தானானனா அப்படி போட்டிருப்பார். நீங்க மெதுவாக வந்துகிட்டே இருந்த மனுஷன் ஒரு சின்ன அப்படி ஒரு ஆட்டத்துக்கான, அதை கிட்டத்தட்ட ஒரு பரதநாட்டியத்துக்கான ஒரு வடிவத்தை கொடுத்துருப்பாரு. இதுல பரதநாட்டியமே வைக்க வேண்டாம், ஏன்னா சரிதாவுக்கு அது வராது. வேற என்ன வச்சிருக்கலாம் அப்படின்னா, இயற்கையில ஏதாவது ஒரு ஸ்டாக் பீஸ் அப்படிம்பாங்க, அப்ப அதை எடுத்துக்கொண்டு வந்து கூட ஏதாவது இயற்கையில் இருக்கக்கூடிய காட்சிகளை வச்சிருக்கலாம். வச்சிருந்தா கூட காட்சிப்படி இந்த பாட்டு இன்னும் அழகா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
பாடையில் ஆடிடும் கோடையில் நீரலை மேடையின் மீது கண்ணாலே கவி பாடி பொன் வண்ணம்.
அப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் பண்ணலை. காட்சிப்படி கவனித்து பார்த்தா ரொம்ப மோசமெல்லாம் கிடையாது, சுமாராக இருக்கும். ஆனால் நீங்கள் நீங்கள் காட்சியை விட்டுட்டு கண்ணை மூடிக்கிட்டு அதிகாலை பொழுதுல, ஏங்க மத்தியான நேரத்தில் இந்த பாட்டை கண்ணை மூடிக்கிட்டு ரசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பல மலைகள் தெரியும், பல அந்த ஜில்லுன்னு ஒரு பனிக்காற்று தெரியும், ஒரு இளந்தேவதை அந்த மலைகளை சுற்றி அலைகிறது மாதிரியான எல்லாமே தெரியும். ஆனால் காட்சிப்படி பார்த்தா இது ரொம்ப சுமாரான பாட்டு. பாட்டை கேளுங்க. நன்றி, வணக்கம்.